ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யம்னு பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து ரொம்ப அப்படியே சோகமாகவே வருதுங்க. என்ன காவேரி என்னமோ அது இல்லை, இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் நான் தானே, எங்கள் அம்மா வந்து என்ன சொல்கிறாங்க நம்மோது. சரி விடு, அம்மா தானே எப்போவுமே பசங்க கிட்ட தானே கோவப்படுவாங்க, அதுக்கு ஏன் காவேரி நீ இவ்வளோ சேடாக இருக்கிற போது வா உட்காரு. நம்ம விஜய் வந்து அப்படியே உட்கார வச்சோடனே நம்ம காவேரி வந்து அப்படியே விஜய் மேலே சாயுங்க. ஐயோயோ வேறு லெவலுங்க இருந்துச்சுங்க அந்த இடத்துல. அப்படியே நம்ம காவேரியோட தலை வந்து விஜய் மேலே பட்டவுடனே விஜய் வந்து அப்படியே தலையை வந்து சாஃப்ட் பண்ணுவார். சரி விடுமா, அதெல்லாம் ஏன் வ வரி பண்ணிக்கிறேன், எங்கன்னா டென்ஷனாக இருந்தால் சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் எங்கன்னா வெளியே போயிட்டு வரலாம் அன்னும் போது இல்லை இல்லை வேண்டாம் நம்ம போது ஏன் எல்லாத்தையும் இப்படி மனசில் போட்டு யோசிக்காத, உனக்கு ஏதாவது திட்டணும் உனக்கு ஏதாவது பேசணுன்னா நீ என்கிட்ட சொல்லிடுனா, உன் மனசுலேயே வச்சு நீ ரொம்ப வரி பண்ணிக்காதே, அது நீ கவலையாக இருந்தால் எனக்கு ரொம்ப ஃபீலிங் ஆகிடுது காவேரின்னும் போது அதுக்கு நான் கவலையாக இருந்தால் உங்களுக்கு ஏன் ஃபீலிங் ஆகுது நம்ம காவேரி ரவுடி பேபி கேட்கும். ஓஹோ உனக்கு ஒன்றும் தெரியாதுல்லன்ட்டு விஜய் வந்து அப்படியே கலாய்ப்பாருங்க காவேரி.